கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியாய் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் அழகாய் நமக்கு சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கடந்து வந்து இந்த நாளிலும் நமக்கு சொல்லுகிறார். இன்றைய நாட்களில் அநேகருடைய இருதயத்தில் நம்பிக்கை இழந்து போகிற சூழ்நிலை இருக்கலாம். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் துவங்கும் போது ஒரு நம்பிக்கையோடு இருந்திருக்கலாம், எப்படியாவது ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்து விடுவார். அப்படியே மாதங்கள் கடந்து போக போக நம்மளுடைய நம்பிக்கை குறைந்து கொண்டே வரலாம். ஆண்டவர் நமக்கு நிச்சயம் செய்வோன்னு சொன்னாரே, இன்னும் செய்யவே இல்லையே. ஆறு மாதங்கள் தாண்டினது, ஒன்பது மாதங்கள் தாண்டினது, பனிரெண்டு மாதங்களும் கடக்க போகிறது. நமக்கு இன்னும் ஒரு அற்புதம் கூட நடக்கலையே, நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னுமே ஒரு நன்மையை நம்ம பார்க்கலையே, நெடுநாளாய் காத்திருந்து நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், நம்ம இது வரைக்கும் ஒன்னையுமே சுதந்திரித்துக் கொள்ளலையேன்னு சொல்லி உங்க நம்பிக்கை இழந்து போகிற சூழ்நிலையில இருக்கிறவர்களுக்காக ஆண்டவர் இன்று கடந்து வந்து நம்மோடு பேசுகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது இதற்கு மேலாக இருக்கிற ஒரு வசனம் நமக்கு ஒரு காரியத்தை குறிப்பிட்டு காட்டுகிறது. என்ன அப்படி என்றால் என்ன அப்படி என்றால் அழகாய் சொல்கிறது நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடிரு, அப்பொழுது நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்றைய நாட்கள் அநேக மனிதர்கள் இந்த உலகத்துல எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது உயர்வடையணும், எப்படியாவது வாழ்க்கையில மேல வரணும்னு சொல்லி தவறான பாதையை தேர்ந்தெடுத்து கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை கரங்கள் எடுத்து அநீதியை அநீதி செய்து அப்படியாய் உயர்வை காண வேண்டும்னு சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிற இந்த நாட்களில் அப்படியாப்பட்ட பொல்லாதவர்களை குறித்து நம்ம பொறாமை கொள்ள வேணாம். நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருந்து கர்த்தரையே விசுவாசித்து கர்த்தரையே நம்பி கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருந்தால் நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஒரே ஒரு மனிதரை மட்டும் உங்க முன்னாடி நான் நிறுத்த ஆசைப்படுகிறேன். யோசேப்பு என்று ஒரு மனிதர் இருந்தார். தன்னுடைய சகோதரர்களால் அவர் பொறாமை கொள்ளப்பட்டார். தமது சகோதரர்களால் அவருக்கு நெருக்கத்தை உண்டாக்கி அவரை கொலை செய்ய முயற்சி பண்ற அளவிற்கு அவர்களுக்குள்ளாக ஒரு வெறுப்பு, கசப்பு, கோபம் உண்டாயிற்று. அந்த சகோதரர்கள் அவரை குழியில் தூக்கி போடுறாங்க. ஆனால் அவர் கடக்க முடியாத பாதைகளை கடந்து அடிமையாய் விற்கப்பட்டு அவர் சுற்றி இருந்த சூழ்நிலைகளையும் சுற்றி இருந்த இப்படியாய் பொல்லாத காரியங்களையும் பொல்லாத மனிதர்களையும் குறித்து எரிச்சல் அடையாம நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு விசுவாசத்தோடு கர்த்தரையே தொழுது கொண்டு கர்த்தர் நம்பிக்கையோடு இருந்ததுனால அந்த மனுஷனுக்கு நிச்சயமா கர்த்தர் ஒரு முடிவை தருவேன்னு சொல்லி அவனை ஒரு உயர்ந்த இடத்துல உயர்த்தினார். அப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை தான் கர்த்தர் இந்த நாள் நம் கடந்து வர செய்து, உங்களோட நம்பிக்கையை நீங்க தளர்ந்து விடாதீங்க, உங்களோட நம்பிக்கையை நீங்க இழந்து விடாதீங்க, உங்க நம்பிக்கையை ஒருபோதும் நீங்க வந்து விட்டுடாதீங்க. கர்த்தர் என்று சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே உனக்கு முடிவு உண்டு என்று ஆண்டவர் நம்மோடு சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நம்ம பிடிப்போம், அந்த வார்த்தையை விசுவாசிப்போம், கர்த்தரை தொழுது கொள்ளுவோம். நமக்கு கட்டாயம் கர்த்தர் ஒரு முடிவை கொடுப்பார். நம்மளோட நம்பிக்கை வீண் போகாது. அப்படியே கர்த்தரை கர்த்தரை விசுவாசிப்போம். இந்த நாள் வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென்.